Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madanarivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் ஆய்வாளர் கிருஷ்ணவேல் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இந்திய விமானப்படை சாகசம் அப்படின்றது ஐந்து உயிர்களை பலி வாங்கியிருக்கிறது. அவங்க சாகசம் பண்ணிட்டாங்க. ஆனா தமிழ்நாடு அரசு உரிய ஏற்பாடு செய்யல, சென்னை மாநகராட்சி உரிய ஏற்பாடு செய்யல. அதே நேரத்துல வந்து உதயநிதி கார் ரேஸுக்கு முந்தின நாள் எல்லா ரவுண்ட்ஸ் வந்து அவ்வளோ கண்காணிப்பு செய்தாரே, இங்க எங்க போனாரு அப்படிலாம் வந்து தமிழிசை சவுந்தரராஜன் கேட்டுக்கிறாங்க, அண்ணாமலை கேட்டுக்கிறார். எதிர்கட்சிகள் மட்டும் இல்ல, கூட்டணி கட்சிகள் உள்ளவங்களே கேட்கறாங்க. இப்ப ஜெயக்குமார் பேசுறாரு ஏடிஎம்கே அப்படின்னா, இங்க திருமாவளவன் சொல்றாரு இது சரியான முறையில இதை கவனிச்சிருந்திருக்கணும் அப்படிலாம் சொல்றாரு. இவ்வளவு தூரம் நிர்வாக சிக்கல் உருவாக்கிட்டாங்களா?
இந்த நிகழ்ச்சியை நடத்தியது யார்?
ஒன்றிய அரசு நடத்துது, விமானப்படை அவங்க நடத்துறாங்க.
அப்போ இதுக்கு தேவையான வேலைகளை செய்ய வேண்டியது யார்? என் வீட்டில் கல்யாணம் ஆர்கனைஸ் பண்ண வேண்டியது உங்க பொறுப்புன்னு நான் சொன்னா எப்படி இருக்கும்?
ஆனா அவங்க பொறுப்பு எடுத்துக்கிட்டாங்கல்ல,
ப்ளேம் பண்றதுக்காகவோ இல்லை பழியை தூக்கி இன்னொருத்தர் மேலே போடுறதுக்காகவோ நான் பேச வரேன் அப்படின்னு நீங்க நினைக்க வேண்டாம். ஐந்து பேர் மரணம் என்பது வருத்தத்துக்குரிய விஷயம்தான். அதை வந்து எளிதாக கடந்தெல்லாம் போக முடியாது. ஒரு அஞ்சு பேர் செத்து போயிருக்காங்கன்றது கொஞ்சம் மோசமான விஷயம்தான். ஆனால் இந்த நிகழ்ச்சிகளில் ஒரு நிறைய சிக்கல் இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் இந்த மாதிரி இராணுவம் சார்ந்த அணிவகுப்பு மரியாதை இந்த விஷயங்கள்லாம் எப்போ பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் காலையிலேயே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. தினம் குடியரசு தினமாக இருக்கட்டும், சுதந்திர தினமாக இருக்கட்டும், அந்த கொடியேற்றும் விழா, இராணுவ அணிவகுப்பு, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆறரை ஏழு மணிக்கு எல்லாமே ஸ்டார்ட் ஆகிடும்.
ஏழு மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சிருவாங்க,
ஒரு பத்து மணிக்கெல்லாம் முடிச்சிருவாங்க. இங்கே வந்து ஆரம்பிக்கும் போதே பதினோரு மணின்னு சொல்லியிருக்காங்க. எதுக்காக அவ்வளோ லேட்டாக ஆரம்பிக்கணும்? கம இல்லை ஒரு வழக்கமான வளமையை தாண்டி இது வந்து நீங்கள் பீச்சில் போனால் தான் பார்க்க முடியும்னு இல்லை, அதை சுற்று வட்டாரத்தில் எங்கேருந்து வேணாலும் நீங்கள் வானத்தை பார்த்தா பார்க்கலாம்.
மக்கள் எல்லாரும் வரணுமே அப்படிங்கிறதுக்காக.
புரியுதுங்களா? ரொம்ப வந்து அது என்னவோ ஸ்டண்ட் நிகழ்ச்சி ரோட்டில் நடக்குது, அங்கே கிட்ட தான் போய் பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது. ப போதாக்குறைக்கு எப்போதுமே இராணுவம் சார்ந்த எந்த ஒரு ச விஷயமாக இருந்தாலும் அது கொஞ்சம் அதிகாலையில் தான் நடத்துவாங்க. ஏன்னா இராணுவத்தில் உள்ள பரேடே வந்து பார்த்தீங்கன்னா காலைல நாலு காலைல ஃபஸ்ட்டு விசில் வந்து நாலு மணிக்கு அடிச்சிருவாங்க. நாலு மணிக்கு அடித்தா நாலரை மணிக்கு எல்லாரும் பரேட் கிரவுண்டுக்கு வந்துடுவாங்க. பரேட் கிரவுண்டுக்கு வந்தாங்கன்னா நாலரைலேருந்து ஒரு ஆறு மணிக்குள்ள மார்னிங் பரேட் முடிஞ்சு ஆறரை மணிக்கு பிரேக்ஃபாஸ்டே கொடுத்துருவாங்க. பத்தரை பதினோரு மணிக்கு லஞ்ச் முடிஞ்சிடும். மத்தியானம் ரெண்டு மணி, நம்ம வந்து மத்தியானம் ரெண்டு மணின்னு சொல்லுவோம், அவங்கள பொறுத்தவரை ரெண்டு மணின்றது டின்னர் சாப்பிட்ற டைம். முடிச்ச அன்னைக்கு நாளையோட இராணுவ நடவடிக்கைகள் எல்லாமே மத்தியானம் ரெண்டு மணிக்குள்ளேயே முடிஞ்சிடும். அப்படிதான் இராணுவத்தோட எல்லா விதமான ஆக்டிவிட்டிஸுமே நடக்கும்ன்றப்போ இங்க தேவையில்லாம இதை எதுக்கு பதினோரு மணிக்கு தள்ளி வச்சாங்க அப்படின்றது முதல் கேள்வி. இல்ல மக்கள்லாம் வரட்டும்னு நாங்கள் எதிர்பார்த்தோம். அப்ப நம்ம ஒரு மூணு மணிக்கு வைக்க வேண்டியது தானே? வைக்கிறதே வைக்கிறீங்க, வெயில் தாழ்ந்து வைக்கலாமே. ஏறு வெயில்ல வைக்கிறதுக்கு பதிலா இறங்கு வெயில்ல வைக்கலாமே.
நல்ல வெளிச்சம் இருக்கணுங்கிறதுக்காக அந்த மாதிரி.
ஃப்ளைட் போறதுக்கு எதுக்குங்க வெளிச்சம்? ராத்திரில எல்லாம் ஃப்ளைட் ஓட்டலையா? இல்லை ராத்திரில போய் எதிரி நாட்டுக்குள்ள போய் குண்டு போடலையா? நிகழ்ச்சியை நடத்தி தானே காட்ட போறீங்க. பார்ப்பதற்கு தெளிவான வானம் வேணும், அவ்வளவுதான். வானம் வந்து தெளிவான வானமாக இருந்தா போதும், அந்த நிகழ்ச்சிகளை மக்கள் பார்த்து ரசிக்கலாம். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சதெல்லாம் சந்தோஷம். தொண்ணூத்தி இரண்டு ஆண்டுகளாக போகுது அப்படின்னு சொல்றாங்க.
தொண்ணூத்தி மூணாவது வருஷம்
இது தொண்ணூத்தி மூணாவது வருஷம். அதாவது ஃப்ளைட்டே வந்து ஏரோப்ளைன் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணுக்கு மூணுல தான் கண்டுபிடிக்கிறாங்க. அது வேற ஏரோப்ளைன்னு ஒன்று கிடையவே கிடையாது. அதுல இருந்து ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு பிறகுதான், அதாவது முதல் உலக யுத்தத்துல விமானப்படையே கிடையாது, கப்பற்படையும் தரைப்படையும் மட்டும்தான் உண்டு. இரண்டாம் உலக யுத்தத்துல தான் வந்து விமானப்படையெல்லாம் பயன்படுத்தப்படுகிறது,
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல தான் இந்தியாவிலேயே விமானப்படை உருவாயிருக்கு.
உருவாகி இருக்கு. அப்ப அதை கொண்டாடும் விதமாக இந்த நிகழ்ச்சிகள் வந்து தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு அப்படிங்கிறத நினைவு கூறும் வகையாக செய்யறது, இதெல்லாம் நல்லா பாராட்டக்கூடிய விஷயம்தான். இது வந்து பார்க்கும்போது மக்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும், ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும். நம்மகிட்ட இவ்வளோ பெரிய தில்லாலங்கடியான ஒரு விஷயம்லாம் இருக்கா, அப்புறம் பெரிய விமானப்படை வச்சிருக்கிறோம், அந்த படை இவ்வளோ திறமையான படை அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்பதற்கெல்லாம் பயன்படுங்கிறதெல்லாம் உண்மைதான், இல்லைன்னு நம்ம சொல்லலை. இன்னொன்று என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஐந்து பேர் மரணம் மரணம் மரணம்னு சொன்னாங்கம்மா. ஐந்து பேர் மரணம் இல்லைன்னு சொல்லல, ஐந்து பேரும் கூட்ட நெரிசல் எல்லாம் யாரும் சாகலை. இப்போ கூட்ட நெரிசல்ல யாராவது செத்து போயிருந்தாங்க, காயப்பட்டாங்க அப்படின்னு சொன்னோம்னா லேப்ஸ்ன்னு சொல்லலாம். என்ன லேப்ஸு? Administrative lapse. நீங்க என்ன பார்க்க புடுங்கிட்டு இருந்தீங்க, போலீஸ் வச்சு என்ன பண்ணீங்க, கூட்ட நெரிசல் எப்படி ஏற்பட்டுச்சு, அதை பார்க்காம என்ன பண்ணீங்கன்னு கேட்கலாம். இங்க நடந்தது வந்து கூட்ட நெரிசலால ஏற்பட்ட விஷயங்கள் எதுவுமே கிடையாது.
இல்ல, ஆனா இருநூறுக்கும் மேற்பட்ட ஒரு மருத்துவமனையில சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள் ஒரு
சேர்க்கப்பட்டிருக்காங்க எல்லாருமே. எதுக்காக சேர்க்கப்பட்டார்கள்? டீஹைட்ரேஷன். அந்த வெயிலின் கொடுமை தாங்க முடியாம தண்ணீர் பத்தாம மயக்கம் போட்டு விழுந்து டீஹைட்ரேஷன் ஆயிருக்காங்க. தண்ணி
அப்படின்னா எல்லா இடங்கள்லயும் தண்ணீர் ஏற்பாடு செஞ்சிருக்கணும்ல, தண்ணீர் டேங்க் வச்சிருக்கணும்ல.
அதுதான் செஞ்சிருக்காங்க. எல்லா இடமும் தண்ணீர்லாம் ஏற்பாடுலாம் செஞ்சுதான் வச்சிருக்காங்க. நீங்க நல்லா கணக்கு போட்டு பாருங்க, பதினஞ்சு லட்சம் பேர்கிட்ட வந்ததாக சொல்லப்படுகிறது. பதினஞ்சு லட்சம் பேர்ல இரநூறு பேருன்றது எத்தனை பர்சன்டேஜுங்க? பர்சன்டேஜ் வைஸ் கணக்கு போட்டு பாருங்க.
இல்ல அப்படியே அதை பார்க்க முடியுமா? அதை
இல்ல அப்படித்தான் பார்க்கணுங்க, வேற எப்படி பார்க்க முடியும்? ஐம்பதாயிரம் பேர் கூடின ஒரு கூட்டத்துல நூத்தி இருபது பேர் செத்தே போயிட்டாங்க. அப்ப அதுக்கும் இதுக்கும் சரியா போச்சுன்ற மாதிரி பேசக்கூடாது அப்படின்றது ஒரு நியாயம் இருக்கு, இல்லைன்னு நான் சொல்லல. போலே பாபா கூட்டத்துல ஐம்பதாயிரம் பேர் கூடினாங்க, அதுல நூத்தி இருபது பேர் செத்து போயிட்டாங்க.
நெருக்கடியில செத்தாங்க.
அது மாதிரி இங்க எதுவும் நடந்ததா அப்படின்னா, நீங்க ஐம்பதாயிரம் பேருக்கு நூத்தி இருபது பேர் எவ்வளவுன்னு கணக்கு போட்டு பாருங்க. பதினஞ்சு லட்சம் பேர்ல அஞ்சு பேருன்றது எவ்வளவுன்னு கணக்கு போட்டு பாருங்க. இறந்தவர்களின் எண்ணிக்கையை நான் சொல்றேன். இறந்தவர்களும் கூட்ட நெரிசல் எல்லாம் சாகல, டீஹைட்ரேஷன் மூலமாக இறந்திருக்காங்க. தண்ணீர் பற்றாமல் அந்த தண்ணீர் குறைபாடின் காரணமாக வேறு சில உடல் உபாதைகள் ஏற்கனவே இருக்கும், அது அக்ரிவேட் ஆகிடும். அக்ரிவேட் ஆகி அதனால் அதன் மூலமாக மரணம், அதாவது வெறுமனே டீஹைட்ரேஷன்ல சாகக்கூடிய அளவுக்கு நமக்கு இங்கே டெம்பரேச்சர் கிடையாதுங்க. அந்த டெம்பரேச்சர்லாம் டெல்லியில தான் வரும். ஐம்பது டிகிரி ஐம்பத்தி ரெண்டு டிகிரிலாம் போகும். அப்போ என்ன ஆகும்னா சன் ஸ்ட்ரோக் அப்படிம்பாங்க. அந்த சன் ஸ்ட்ரோக்ல இருந்து ஆளை ரெக்கவர் பண்ணவே முடியாது. அவ்வளோ தூரம் உடம்புல தண்ணி இல்லாமல் போயிடும். இங்கே சன் ஸ்ட்ரோக்கால சாகலை, அந்த ஹீட்டோட வேவ் தாங்க முடியாம, ப்ளஸ் வந்து அவங்களோட ஏற்கனவே இருக்கக்கூடிய வேறு சில உபாதைகள் இருக்குல்ல, டயபெட்டிஸோ இல்லை ஹார்ட் பேஷண்ட்டாக இருந்திருப்பாங்க, அது வந்து ஆக அக்ரிவேட் ஆகிடும்.
இல்ல, ஆனா என்ன சொல்றாங்கன்னா, நீங்க உரிய முறையில் ஆம்புலன்ஸ் வந்து அருகாமையில் இருந்திருக்கணும், மருத்துவ முகாம்கள் இருந்திருக்கணும்,
நாற்பது ஆம்புலன்ஸ் நிப்பாட்டியிருக்காங்க. அது அவங்க கேட்ட அதே எண்ணிக்கையில் ஆம்புலன்ஸ் நிப்பாட்டியிருக்காங்க. ஆங்காங்கே மருத்துவ முகாம் போட்டிருக்காங்க. மருத்துவ முகாம்னா ஒரு சின்ன டென்ட் மாதிரி போட்டு அங்கேயே ஃபர்ஸ்ட் எய்டு கொடுக்கறதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. அவங்க கேட்டது வந்து சம் ஹண்ட்ரட்ஸ் கொண்டா வைங்கன்னு சொல்லியிருக்காங்க.
நூறு படுக்கைகள் கொண்ட ஒரு மருத்துவமனை தயார் நிலையில் இருக்கணும்.
இவங்க ஆயிரத்துக்கும் மேற்பட்ட படுக்கை அறைகளோடு மூன்று மருத்துவமனை, அதாவது வடக்க ராஜீவ்காந்தி மருத்துவமனை, நடுவுல ஓமாந்தூரார் மருத்துவமனை, தெற்கே ராயப்பேட்டா அப்படின்னு மூன்று மருத்துவமனை அதே பெல்ட்ல கரெக்டாக அந்த ரோடு எங்கெல்லாம் கனெக்ட் ஆகுதோ அது எல்லா இடத்துலையும் மூன்று மருத்துவமனைகளும் முழு முழு நேரத்தையும் தயாராக தயார் நிலையில தான் இருந்திருக்காங்க. நூத்தி தொண்ணூத்தி சொச்சம் பேர் வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார்கள். அனுமதிக்கப்பட்ட அத்தனை பேரும் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டு விட்டார்கள்.
ஆனா ஒரு ஏழு பேர் இன்னும் டிஸ்சார்ஜ் ஆகவே
அதான் அதான் இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த அக்டோபர் ஏழாம் தேதி காலையில பன்னெண்டு மணிக்குன்னு வச்சீங்கன்னா இன்னும் ஒரு ஏழு பேர், அதாவது மூணு பேர் வந்து ராஜீவ்காந்தி மருத்துவமனையிலையும், இரண்டு பேர் வந்து ஓமாந்தூரார் மருத்துவமனையிலையும், இரண்டு பேர் வந்து ராயப்பேட்டா மருத்துவமனையிலையும் இன்னும் டிஸ்சார்ஜ் ஆகாம இருக்காங்க. அவங்களும் இன்னைக்கு மாலையில டிஸ்சார்ஜ் ஆகுறாங்க அப்படின்னு சொல்லி
ஸ்டேபிளா இருக்கிறாங்கன்னு சொல்றாரு மா சுப்பிரமணியன் சொல்றாரு.
சொல்லிட்டாங்க. அறிக்கையும் வந்தாச்சு. ஆக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட யாரும் உயிரிழக்கவில்லை. அஞ்சு பேருன்றது மருத்துவமனைக்கு வரும்போது வருவதற்கு முன்னாடியே செத்துட்டாங்க அவங்க. ஸோ அவர்களுக்கு என்ன உடல் பிரச்சனை அப்படிங்கிறதையும் கணக்கில் எடுத்து பார்க்கணும். அவங்களுக்கு ஏற்கனவே வேற ஏதாவது ஹெல்த் கண்டிஷன் இருக்கலாம். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பகுதிக்கு வந்து வரக்கூடிய போக்குவரத்து அப்படின்றது வந்து ட்ரெயின் அப்படின்னு எடுத்தீங்கன்னா எம்ஆர்டிஎஸ் மட்டும்தான் இருக்கு. வேளச்சேரி டு சென்ட்ரல் போற அந்த எம்ஆர்டிஎஸ் ஒன்று தான் பறக்கும் ரயில்னு சொல்றாங்கல்ல, அந்த ஒன்று தான் ட்ரெயின் வசதி, வேற எந்த ட்ரெயினும் கிடையாது. பக்கத்துல மெட்ரோன்னு எடுத்தீங்கன்னா எல்ஐசி இல்ல அரசினர் தோட்டம், இந்த ரெண்டு ஸ்டாப்ல இருக்கக்கூடிய மெட்ரோ தான் நெக்ஸ்ட் க்ளோசஸ்ட் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட். அதுக்கு அடுத்தால எலக்ட்ரிக் ட்ரெயின் எடுத்தீங்கன்னா எக்மோர்ல இருக்க எலக்ட்ரிக் ட்ரெயின் தானே தவிர வேற பக்கத்துல மாசா டிரான்சிட் பண்றதுக்கு வேற மோடு கிடையாது. அப்போ வேற வழி என்னன்னா பஸ் தான். பஸ் தான் ஒரே வழி.
ஆனா பஸ் எதுவுமே பக்கத்துல பீச் பக்கத்துல நிறுத்தல, ரொம்ப முன்னாடியே விட்டுட்டாங்க.
ம்
நாங்கள இறங்கி வந்து போய் பாக்குறதுக்குள்ள எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு நான் சொல்றேன்.
ஏங்க பீச் வந்து அங்க நேப்பியர் பிரிட்ஜில் ஆரம்பிச்சு லைட் ஹவுஸ் வர மொத்தமும் பீச் தாங்க. இதுல இந்த இடம் தான் பீச், இந்த இடம் தான் பீச், இந்த இடம் பீச் இல்லைன்னு சொல்றீங்களா? அங்க என்ன இருக்குது? எங்க இருந்து இறங்கி கிழக்க நோக்கி உள்ள போனீங்கனாலும் அது பீச் தான் அது. சரியா? அது வந்து பாதுகாப்பு நடவடிக்கைக்காகவும் டிராபிக் ஜாமுக்காகவும் என்ன பண்ணியிருக்காங்க, வா வண்டிகளை வேற ஒரு இடத்துல பார்க் பண்ண சொல்லிட்டு வாகனம் பேருந்துகளை ஏற்பாடு பண்ணி அங்கேருந்து மக்களை ஏற்றி கொண்டு போய் பீச்சு கிட்ட இறக்கி விட்டுருக்குறாங்க. இறக்கி விட்டதுக்கப்புறம் உங்களுக்கு வசதியான இடத்துக்கு எங்க வேணா நீங்க போய்க்கலாம். மொத்தமுமே பீச்சு தானே. உங்களுக்கு லைட் ஹவுஸ்ல இறக்கி விட்டாலும் அது பீச் தான், இல்ல நேப்பியர் பிரிட்ஜ் கார்னர்ல இறக்கி விட்டாலும் அதுவும் பீச் தான். இதுல பீச்சுன்னு தனியா எங்க இருக்குது? இந்த இடத்துல தான் பீச் இருக்குன்னு சொல்றதுக்கு.
ஆனா கடைகள் எல்லாம் அகற்றிட்டாங்க. அப்ப கடைகள்லாம் இருந்ததுன்னா தண்ணி வசதிகள் நிறைய இருந்திருக்கும். கடைகள் எல்லாம் தூக்கிட்டாங்க.
அந்த கடைகள்லாம் பத்தாதுங்க, இந்த கூட்டத்துக்கு அந்த கடைகள்லாம் பத்தாது. அதனாலதான் அந்த கடைகளை அகற்றி விட்டு இவங்க தண்ணீர் பந்தல்களாக எல்லா இடத்துலையும் இந்த வாட்டர் சப்ளைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதை தாண்டி சிலருக்கு உடல் நலம்னு ஒண்ணு இருக்குங்க. எனக்கு மயக்கம் வருதுன்றதுக்காக நான் அரசாங்கத்தை குறை சொல்ல முடியுமா? எனக்கு பர்சனலா சில சில உடல் பிரச்சனைகள் இருக்கு அப்படின்றதுக்காக உடனே இதுக்கெல்லாம் போய் முதலமைச்சரை குறை சொல்லிக்கிட்டு இருக்க முடியும்னா எனக்கு சத்தியமா ஒன்றும் புரியல.
இல்ல, இப்ப கார் ரேஸ் நடத்தும் போது உதயநிதி வந்து எல்லா பக்கமும் சுத்தி சுத்தி வந்து பார்த்தாரு, கண்காணிச்சாரு, இங்க வரவே இல்லை.
எங்க கார் ரேஸ் நடத்தப்பட்டது இரவு நேரத்தில், கார் ரேஸ் நடத்துறது இரவு நேரத்தில். இது பகல்ல வெயில்ல நடந்த நிகழ்ச்சி. வெயிலுக்கு வரும்போதே எல்லாருக்கும் சொல்லியிருக்காங்க, தொப்பி கொண்டு போட்டு வாங்க.
இல்ல உதயநிதி ஏன் இங்க வரலன்னு கேக்குறாங்களே.
எல்லாத்துக்குமே உதயநிதி தான் வரணுமாங்க? பெட்ரோமாக்ஸ் லைட்டே தான் வேணுமா உங்களுக்கு? டார்ச் லைட்லாம் கொடுத்தா ஒத்துக்க மாட்டீங்களா? மா சுப்பிரமணியன் அங்கதான் இருந்திருக்காரு. சாயங்காலம் நாலு மணி வரை பிரியா மேயர் வந்து அங்கதான் இருந்திருக்காங்க.
இல்ல எல்லாரையும் கொடை கொண்டு வாங்க, தொப்பி போட்டு வாங்க, கண்ணாடி போட்டு வாங்க அப்படின்னு, தண்ணி கொண்டு வாங்க அப்படின்னு.
சொல்லதான் முடியும். நீங்க போடாம இருந்தீங்கன்னா என்ன பண்ண முடியும்?
இல்ல அப்படி சொல்றதை விட நம்மளே அங்கங்க டெண்டுகள் போட்டு நிழல் நிழல் குடைகள் வந்து ஏற்பாடு பண்ணிருக்கோம்.
அப்போ ஒண்ணுதான் பண்ணிருக்கலாம், மொத்த பீச்சுக்கும் பந்தல் போட்டிருக்கலாம். அப்ப பந்தலை போட்டிருந்தோம்னா என்ன சொல்லுவீங்க? வானத்துல எங்களால எதையும் பார்க்க முடியல, எல்லாத்தையும் பந்தல் மறைச்சிருச்சுன்னு சொல்லுவீங்களா? குறை சொல்றதுன்னு ஆயிடுச்சுன்னா எதுக்கு வேணா குறை சொல்லலாங்க. ஓப்பன் நிகழ்ச்சி வே நீங்க ஓப்பன் வானத்துல தான் பார்த்தாகணும். ஓப்பன் வானத்துல பார்த்தாகணும்னா பந்தல் போட முடியாது. பந்தல் போட்டா பந்தல் மறைக்குதும்பீங்க. உங்களுக்கு பாதுகாப்புக்காக நீங்க கொடையை கொண்டு வாங்க, தொப்பி போட்டுக்குங்க, இந்த கண்ணாடி போட்டுக்குங்க, தண்ணி கொண்டு வாங்க. இவ்வளவும் சொன்னதுக்கு அப்புறமும் ஆஹ் அதெல்லாம் முடியாது, நான் இப்படியே தான் வருவேன், நீ என்ன மாதிரி நீ பண்ணனா நீ தான் பொறுப்பு, ரோட்ல போகும்போது ஹெல்மெட் போட்டு போங்க, சீட் பெல்ட் போட்டு போங்கன்னு தான் சொல்ல முடியும். நான் அதெல்லாம் போட மாட்டேன், நான் போய் கீழே விழுந்து மண்டையை உடைச்சுப்பேன், உடைச்சிட்டு அப்புறம் இந்த அரசாங்கம் என்ன செஞ்சதுன்னு நான் கேள்வி கேட்பேன்னு கேட்டா எப்படி இருக்குது?
பதினஞ்சு லட்சம் பேர் கூடக்கூடிய ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்றீங்க அப்படின்னா ஏற்பாடு பண்றவங்க தானே அதெல்லாம் செய்யணும்.
ஆமாங்க, ஏற்பாடு பண்றவங்க தானே இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. சொன்னதை ஏன் நீங்க செஞ்சீங்களா? சொன்ன எதையுமே நீங்க கேட்க மாட்டீங்க அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறமும் உங்களை ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போய் ட்ரீட்மெண்ட் கொடுத்து வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டது யாரு? இந்த அரசாங்கம் தானே பண்ணியிருக்கு. நீ எப்பயோ நாசமா போகணும் உடலையே. இதே சித்தப்பா எடப்பாடியாரா இருந்திருந்தாருன்னா இதனால ஐநூறு பேர் செத்துருப்பான். கேட்டா அவரும் சொல்லியிருப்பாரு, ஆமாங்க நான் எனக்கும் பார்த்து ரொம்ப சோகமாயிடுச்சு, டிவியில பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு அவர் சொல்லியிருப்பாரு. அவர் வந்து ஆளுமையா இருப்பாரு. இங்க பட்டு பட்டுன்னு வேலை நடந்திருக்கு, யாரும் ஒரு உயிர் கூட போகாம காப்பாத்தி இருக்கிறாங்க.
மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டவர்களில் மருத்துவமனையில சேர்த்து யாராவது ஒருத்தர் செத்துட்டாங்கன்னு சொல்லட்டும், நம்ம அதுக்கு என்னன்னு கேட்கலாம். மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட யாருமே உயிரிழக்கவில்லை. அஞ்சு பேர் இறந்துருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. அவங்க மருத்துவமனைக்கு வருவதற்கு முன்பாகவே இறந்துட்டாங்கன்றது துரதிருஷ்டவசமானது தான்.
இல்ல, இப்ப இதுல இன்னொன்னு, இப்ப நெடுஞ்சாலைத்துறை பங்கெடுக்குது, அவங்க தான் அந்த பேரிகார்டெல்லாம் போட்டு அவங்களுக்கு ஒழுங்குபடுத்துறாங்க. டிராபிக் போலீஸ் அவங்கெல்லாம் இருக்கிறாங்க. காவல்துறை அது ஒரு பங்களிப்பு ஒன்று இருக்குது. விமானப்படை அவங்களும் இதுல இருக்கிறாங்க. மாநகராட்சி அவங்களும் இருக்கிறாங்க. இப்போ இவங்களுக்குள்ள சரியான முறையில ஒரு புரிதல் இல்லையோ? மருத்துவத்துறை இவங்க யாருமே ஒரு புரிதல் இல்லாம
இல்லை, இதுக்கெல்லாம் கோஆர்டினேஷன் மீட்டிங்லாம் முந்தின நாளே போட்டு அந்த கோஆர்டினேஷன் படி வேலை செஞ்சதுனால தான் இழப்புகள் இந்த அளவுக்கு தவிர்க்கப்பட்டிருக்கு. இந்த கோஆர்டினேஷன் இல்லாமல் இருந்ததுன்னா இன்னும் நூற்றுக்கணக்கான மக்கள் இறந்து போய் இருக்கக்கூடிய வாய்ப்பு கூட உண்டு. சேதம் தவிர்க்கப்பட்டது அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். ஆனா அதை விட்டுட்டு நூறு பேர் இரநூறு பேர் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தமே, இரநூறு பேர் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தமேன்னு சொல்லிட்டே இருக்கிற இருக்கிறது வந்து தேவையில்லாமல் இந்த விஷயத்தை அரசியல் படுத்தக்கூடிய ஒரு விஷயம்தான்
புத்தாண்டுக்கு போறாங்க, அப்பெல்லாம் பிரச்சனை வரல. பொங்கலுக்கு போறாங்க, அப்பெல்லாம் பிரச்சனை வரல. இப்ப மட்டும் பிரச்சனை வருதுன்னா அப்புறம் கேள்விகள் வரதானே செய்யும்.
அப்படின்னு யார் கேட்குறாங்க?
சில மூத்த பத்திரிகையாளர்கள் கேட்கிறாங்க.
அதுக்காக தான் கேட்டேன், யார் அது மாதிரிலாம் கேட்குறாங்க அப்படின்னு. அதாவது புத்தாண்டுக்கு போறதுக்கும் காணும் பொங்கலுக்கு போய் காணும் பொங்கலுக்கும் இதே மாதிரி கூட்டம் வரும், எனக்கும் தெரியும். நானும் திருவல்லிக்கேணியில பல ஆண்டுகளாக இருந்திருக்கேன். வருஷா வருஷம் பொங்கல் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பீச்சே ஜே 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 ஜேன்னு கூட்டமாக இருக்கும். பீச் உள்ள நடந்தே போக முடியாத அளவுக்கு கூட்டமாக இருக்கும். நம்ம ரங்கநாதன் ஸ்ட்ரீட் எப்படி இருக்கோ அதை போலவே மொத்த பீச்சும் இருந்தா எப்படி இருக்கும், அது மாதிரி தான் இருக்கும். நானே நேரில் பல ஆண்டுகள் பார்த்துருக்கிறேன். இந்த பத்திரிகை மூத்த பத்திரிகையாளர்களோட வேலையே என்னன்னா எல்லாத்தையும் ட்விஸ்ட் பண்றது தான் வேலையே, ட்விஸ்டிங். அப்பெல்லாம் சாவாதவங்க இப்ப ஏன் செத்தாங்க? ஏன்னா இது திமுகவோட ஆட்சி, அதனாலதான் இப்படி எல்லாரும் ஆஸ்பத்திரிக்கு போனாங்க, ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆனாங்கன்னு அடிச்சு விடுறது. இதுல நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு எக்ஸிபிஷனை போய் சுத்தி பார்க்கறதுக்கும் சினிமா பார்க்கறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. எக்ஸிபிஷனை போய் சுத்தி பார்க்க போறீங்கன்னு வச்சுங்களேன், காலையிலேருந்து சாயங்காலம் வரை எக்ஸிபிஷன் நடந்துட்டு இருக்கும். நீங்க பாட்டு போவீங்க, போய் சுத்துவீங்க, அப்படியே வெளியே வந்துடுவீங்க. சினிமாவுக்கு நீங்க போகும்போது பாத்தீங்கன்னா போகும்போது நெரிசல் இருக்காது. ஆனா படம் முடிஞ்சு வெளியே வரும்போது பாத்தீங்கன்னா பயங்கர நெரிசலா இருக்கும். ஏன்?
ஒரே நேரத்துல எல்லாரும் வெளியே வருவாங்க.
ஆமா, முதல்ல உள்ள வரும்போது தனித்தனியா உள்ள வந்தவங்க எல்லாரும் மொத்தமா வெளியே கிளம்புறாங்க. இங்கேயும் நடந்தது அதுதான். காணும் பொங்கலுக்கு காலையில ஒருத்தன் வருவான், அவன் மத்தியானம் வீட்டுக்கு போயிடுவான். பதினோரு மணிக்கு ஒருத்தன் வருவான், அவன் பன்னெண்டு மணிக்கு வீட்டுக்கு போயிடுவான். பன்னெண்டு மணிக்கு ஒருத்தன் வருவான், நாலு மணிக்கு அவன் வீட்டுக்கு போயிடுவான். அப்படி அவங்கவுங்க ஒரு சௌகரியத்துக்கு வருவாங்க, அவங்கவுங்க டைமுக்கு போயிடுவாங்க. இங்க என்ன நடக்குது, பதினோரு மணிக்கு நிகழ்ச்சி ஆரம்பிக்குதுன்னு சொல்றாங்க. அப்ப காலையில இருந்து எத்தனை மணில இருந்து ஆட்கள் வர தொடங்கி இருப்பாங்க? எட்டு மணில இருந்து வர ஆரம்பிச்சிருப்பாங்க. ஒரு சிலர் என்ன நினைச்சிருப்பாங்க, இன்னைக்கு ஃபேமிலியோட போவோம், அதான் லீவ் நாள் தானே, அப்படியே போனோமா எம்ஜிஆர் சமாதி, ஜெயலலிதா சமாதி, அண்ணா சமாதி, கருணாநிதி சமாதி எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படியே ஒரு நாலு பாப்கார்னை வாங்கி சாப்பிட்டு அப்படி கொஞ்ச நேரம் சுத்திட்டு நிகழ்ச்சியெல்லாம் பார்த்துட்டு வீட்டுக்கு வரலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி எட்டு மணில இருந்தே வர ஆரம்பிச்சிருப்பாங்க.
குடும்பம் குடும்பமா வந்திருக்கிறாங்க.
வந்தா எல்லோரும் சேர்ந்து எத்தனை மணிக்கு கிளம்பியிருப்பாங்க? ஒரு மணிக்கு எல்லாரும் மொத்தமா வெளியே கிளம்பியிருப்பாங்க.
ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி போயிட்டு போயிட்டு ஃப்ளோட்டிங் க்ரௌடா இல்லாம காணும் பொங்கல் டைம்ல இருக்கிறது ஃப்ளோட்டிங் க்ரௌடு. அது ஒரு பக்கம் வந்துகிட்டே இருக்கும், இன்னொரு பக்கம் வெளியே போய்கிட்டே இருக்கும். இங்க வந்து வந்தது பூரா வந்து வந்து உள்ள சேர்ந்துக்கிட்டே இருப்பாங்களே தவிர யாரும் வெளியே போயிருக்க மாட்டாங்க. எல்லாருமே ஒரு மணிக்கு மேல தான் கிளம்பி இருப்பாங்க. அப்படின்னா டிராஃபிக் ஆகத்தான் செய்யும். புரியுதுங்களா? காணும் பொங்கல் டைம்ல டிராஃபிக் ஆகல, இப்ப மட்டும் டிராஃபிக் ஆகுதுன்னா இப்ப எல்லாரும் மொத்தமா ஒரு மணிக்கு கிளம்புறாங்க. காணும் பொங்கல்ல எல்லாரும் மொத்தமா கிளம்புறது இல்ல.
இல்ல காவல்துறை அப்ப என்ன செஞ்சாங்கன்னு ஒரு கேள்வி வருது.
ஏங்க எல்லாரும் மொத்தமா கிளம்புறாங்கன்னா அதுக்கு காவல்துறை என்னங்க செய்யணும்?
இல்ல ஏழாயிரத்தி ஐநூறு பேர் காவல்துறையை போட்டுக்கிறாங்க, அவங்க ஒழுங்குபடுத்த முடியும் இல்லையா?
ஆமாங்க, அவங்க ஒழுங்குபடுத்த போய் தான் இவங்க எல்லாம் ஒழுங்கா வீட்டுக்கு போய் சேர்ந்துருக்காங்க. ஒழுங்குபடுத்தலைன்னா வீட்டுக்கு எப்படி போயிருப்பாங்க? டிராஃபிக் ஜாம்ல மாட்டிக்கிட்டு அங்கேயே நிக்கிறோம், எங்களுக்கு வெயிலா இருக்கு, வெயில் தாங்க முடியலன்னு இன்னொன்னு ஒரு இரநூறு பேர் ஆஸ்பத்திரிக்கு தான் போயிருப்பாங்க. காவல்துறை அதை ஒழுங்குபடுத்தியதன் காரணமாக தான் ஒழுங்காக வீட்டுக்கு போய் சேர முடிஞ்சது. எப்போதும் அரசு இயந்திரம் ஒழுங்கா வேலை செய்யுது அப்படின்னு சொன்னா அது வேலை செய்யறது தெரியாது உங்களுக்கு. அது வேலை செய்ய செய்யலைன்னா தான் தெரியும். கூட்ட நெரிசல் ஆகும், நாலு பேர் மிதிப்பட்டு செத்தாங்க அப்படின்னு வரும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதான் நான் திரும்ப திரும்ப சொல்றேனே, ஊபி மாடல் மாதிரி இங்கெல்லாம் வந்து எந்த தப்பும் நடக்கல. ஒரு கூட்ட நெரிசலோ எதுவுமே நடக்கல. அங்க ஐம்பதாயிரம் பேர் வந்ததுல நூத்தி முப்பது பேர் நெரிசல்ல மிதிப்பட்டு செத்து போனாங்க. இங்க பதினஞ்சு லட்சம் பேர் வந்ததுல heatstroke வந்து ஒரு நூறு இரநூறு பேர் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு குளுக்கோஸ் ஏற்றிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க.
மொத்தத்தையும் அப்படி வெயில் மேலேயே பழிய போட்டுட்டா அப்புறம் அரசாங்கத்துக்கு
வேற யார் மேல போடலாம் சொல்லுங்க? உதயநிதி மேல போடலாமா? இப்படி எல்லாம் வெயில் அடிக்க வச்ச உதயநிதி ஒழிக அப்படின்னு சொல்லாமா? இல்ல இப்படி த எல்லாருக்கும் தாகம் எடுக்க வைத்த ஸ்டாலின் ஒழிக அப்படின்னு பழிய போடலாமா? வேற யார் மேல பழிய போடலாம்னு சொல்லுங்க. இல்ல வேற எந்த காரணத்துல பழிய போட?
எதிர்கட்சிகள் எல்லாமே ஆளுங்கட்சியை தானே குறை சொல்றாங்க.
அவங்க அதுதான் சொல்லுவாங்க. அவங்க வேற என்ன வேற யாரும் சொல்லுவாங்க? அதான் அவங்க வேலை அவங்க செஞ்சிட்டு இருக்கிறாங்க. செய்யட்டும்.
எடப்பாடி சொல்றாரு, ஜெயக்குமார் சொல்றாரு, வானதி சொல்றாங்க, அண்ணாமலை சொல்றாரு.
எடப்பாடியார்லாம் கருத்து சொல்ல வேண்டிய அளவுக்கு நம்ம நாடு கெட்டு போச்சுன்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு. பதினோரு பேரை சுட்டு கொன்னாங்க. தெரியுமா அப்படின்னு கேட்டா நான் டிவி பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்ன நல்லவர் அவரு. அவர் வந்து இன்னைக்கு மக்களுக்காக குரல் கொடுக்க வந்துட்டாராமா. ஜெயக்குமாராவது சொல்லுங்க, அவர் வந்து நல்ல மனுஷன். எனக்கு அதிமுக ரொம்ப பிடிச்சவரே ஜெயக்குமார் தாங்க. ரொம்ப ஒரு சரியா பேசக்கூடிய ஒரு நபர். அவர் கேட்கட்டும், அவர் கேட்கறதுலயாவது ஒரு நியாயம் இருக்கு. அண்ணாமலையெல்லாம் இதுக்கு வந்து அங்க இருந்து ட்வீட் போட்டுக்கிட்டு காமெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. வேற ஒண்ணும் கிடையாது. எல்லாரும் பண்றது பூரா காமெடி தான் பண்றாங்கன்னு அவங்களுக்கே தெரியும். ஏன் வெயில் அடிச்சுது அதை பார்த்துட்டு உதயநிதி சும்மா இருந்தாரா? அவர் எதற்காக துணை முதலமைச்சராக இருக்கிறார்? அவரை தூக்கில் போடுங்கள் அப்படின்னு வேணா நம்ம குரல் கொடுப்போமா? இவங்க பைத்தியக்காரத்தனமா பேசி திரியிறாங்க. வெயில் அடிச்சாலும் அதுக்கு அரசாங்கம் தான் பொறுப்பு, மழை பெஞ்சாலும் அதுக்கு அரசாங்கம் தான் பொறுப்புனா அப்புறம் என்ன என்ன இதுக்கெல்லாம் பதிலே சொல்ல முடியாது. அரசு எந்திரம் தான் செய்ய வேண்டிய வேலையை சரிவர செஞ்சதுனாலதான் இவ்வளவு பெரிய கூட்டம் கூடி எந்தவித உயிரிழப்பும் இல்லாமல் எந்தவித சேதமும் இல்லாமல் எல்லாரும் பத்திரமா வீட்டுக்கு வந்து சேர்ந்துருக்கிறாங்க.
அப்ப விமானப்படை தான் தவறு செஞ்சுட்டுங்கிற மாதிரி நீங்க குற்றம் சாட்டுறீங்க.
நேரம் தப்பு, நேரம் தப்புங்க. பதினோரு மணிக்கு எப்படிங்க நீங்க மொட்டை வெயில்ல வைப்பீங்களா? ஒரு திறந்த வெளி நிகழ்ச்சியை காலைல பதினோரு மணிக்கு தான் வைப்பீங்களா? குடியரசு தினத்துக்கும் சுதந்திர தினத்துக்கும் நீங்க எப்ப அணிவகுப்பு நடத்துறீங்க?
காலை ஏழு மணிக்கு ஆரம்பிக்கிறாங்க.
காலைல பத்து மணிக்குள்ள அணிவகுப்பே முடிச்சிடுறீங்க. இங்க எதுக்கு பதினோரு மணிக்கு வச்சீங்க டைம்?
என்ன ஒரு பைத்தியகாரத்தனமான டைம். மிலிட்ரியில எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் அதெல்லாம் அதிகாலையில தான் நடத்துவாங்க. இது மாதிரி வந்து பத்து மணி பதினோரு மணிக்கெல்லாம் நடத்த மாட்டாங்க. இது மிலிட்ரியோட ஒழுங்கே அதுதாங்க. நீங்க காலையில ஆறரை மணிக்கு நீங்க மக்கள்லாம் வந்து குளிக்காம குளிக்காம வந்து உட்கார்ந்துருப்பாங்க. அப்ப அவங்கள பார்க்கும்போதே ஒரு பெருமிதமா இருக்கும். நம்மெல்லாம் குளிக்காம வந்து உட்கார்ந்துருக்கோம், இவங்க காலைல ஆறு மணிக்கு இவ்வளவு நீட்டா குளிச்சு ட்ரெஸ் எல்லாம் பண்ணி பக்காவா வந்து நிக்கிறாங்களேன்னு அதை பார்க்கும்போதே நமக்கு ஒரு ஆச்சரியமா இருக்கும். அதுதான் அந்த ஒழுங்கு, அந்த டிசிப்ளின். ராணுவ அணிவகுப்புன்றதே எதுக்கு? மக்கள் மனதில் ஒரு உத்வேகத்தை கொடுப்பதற்கு, ஒரு நம்பிக்கையை கொடுப்பதற்கு. அதுக்கு தான் இந்த ராணுவ அணிவகுப்பெல்லாம் நடத்துறது. எதுக்கு சும்மா வெட்டியா வர அவங்கள பூரா யூனிஃபார்ம் போட்டு வந்து நடந்துட்டு போங்க அப்படின்னு சொல்றதுக்கு ஃபேஷன் ஷோவா இது? அந்த ராணுவ அணு அணிவகுப்புன்றதே வந்து அதிகாலையில் நடத்துவதற்கு முக்கிய காரணமே என்னன்னா, நம்மெல்லாம் தூங்கிக்கிட்டு தூக்க கலக்கத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கோம். இந்த நேரத்துல இவ்வளவு நூற்றுக்கணக்கான பேர் இவ்வளவு பக்காவா ட்ரெஸ் பண்ணி பக்காவா வந்து ஒரு அணிவகுப்பை நடத்தி காட்டுறாங்களே அப்படின்னு பார்க்கும்போது மக்கள் மனதுல ஒரு ஆர்வம் வரும். ஓ, அப்ப இதை மாதிரி நம்மளும் கூட ஃப்ரெஷ்ஷா இருக்கலாமே, காலையிலேயே நம்மளே எழுந்திரிச்சு காலையிலேயே நம்ம வேலைகளை பார்க்கலாமே அப்படின்ற ஒரு தூண்டுதலை கொடுப்பதற்கு தான் இதெல்லாம் நடத்துறது. இப்போ இந்த ஏர்ஃபோர்ஸ் காட்சிகள்லாம் நடத்துறது மூலமா யாருக்கு என்ன லாபம் அப்படின்னு சில பேர் கேட்டுருவாங்க. இதை பார்க்கும்போது ஒரு தைரியத்தை கொடுக்கறது, நம்ம கிட்ட இப்படி ஒரு திறமையான ஒரு விமானப்படை இருக்கு, அவர்களால் இத்தனை வேலை செய்ய முடியும் அப்படின்றதெல்லாம் பார்க்கும்போது மக்கள் மனதில் ஒரு தன்னம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. அதை நீங்க என்ன பண்ணணும், அதிகாலையில நடத்தணும். ஒரு ஆறு மணி ஏழு மணிக்கு நடத்தி இருக்கணும். அதை கொண்டு பதினோரு மணிக்கு நடத்துறீங்கன்னா இது என்ன விதமான ஒரு பைத்தியகாரத்தனம் தெரியல. அந்த நிகழ்ச்சியை பதினோரு மணிக்கு நடத்தியதை பத்தி யாருமே இதுவரை பேசல. எல்லாரும் வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டாங்க, செத்து போயிட்டாங்க, கொண்டு போய் அட்மிட் பண்ண முடியல, டிராஃபிக் ஜாமு.
நீங்க இதை சொல்றீங்க, ஆனா மக்களுக்கு வந்து இந்த கோபம் தீரலையே. நீங்க அந்த வீடியோக்கெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஆவேசமா பேசுறாங்கல்ல,
எங்க கோபமாக இருக்கக்கூடிய மக்களை மீண்டும் தூண்டி விடுவது ரொம்ப எளிதுங்க. கோபத்தில் எரிச்சலில் இருக்கக்கூடிய மக்களை தூண்டி விடுவது ரொம்ப எளிது.
இந்த வெயிலுக்குள்ள ஏன் வந்து எங்களை வந்து இப்படி கஷ்டப்படுத்துறீங்கன்னு கேட்கறாங்க.
அதுதான் நாமளும் கேட்கிறோம். வெயிலுக்குள்ளேயே அவங்கள கஷ்டப்படுத்துனீங்கன்னு தான் கேட்கிறோம். இதை செஞ்சிருக்க வேண்டியது யாரு? Indian air force. Indian air force என்ன பண்ணிருக்கணும், காலைல ஆறு மணிக்கு வச்சிருக்கணும் இந்த நிகழ்ச்சியை. ஆறு மணிக்கு வச்சா யாரும் வரமாட்டாங்க அப்படின்லாம் கதை விட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. குடியரசு தின அணிவகுப்பு, சுதந்திர தின அணிவகுப்பு எல்லாம் பார்க்கறதுக்கு மக்கள் வரலையா? எல்லா மக்களும் வரதான் செய்யறாங்க. அதை அதை பார்ப்பதற்குன்னு உள்ள மக்கள், ஆசை விருப்பம் உள்ள மக்கள் கண்டிப்பா அதெல்லாம் வந்து பார்க்க தான் செய்யறாங்க. நீங்க அதை கொண்டு போய் தேவையில்லாம மொட்டை வெயில்ல கொண்டு போய் ஏன் பதினோரு மணிக்கு வச்சீங்க, பன்னெண்டு மணிக்கு வைக்க வேண்டியது தானே? இன்னும் கொஞ்சம் வெயில் நல்லா உச்சிக்கு வந்ததுக்கு அப்புறம்.
நம்ம நிகழ்ச்சியின் இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். உங்களுடைய விமர்சனங்களையும் கருத்துக்களையும் சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.